ஒரு முப்பத்தி மூணு வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் தொடர்ந்து எனக்கு ஆசிட் ரிஃப்ளக்ஸ், அதாவது வந்து வயிற்றுலேருந்து அமிலம் வந்து மேலே வருது, இதனால நெஞ்செரிச்சல் வந்து இருக்குது, புளிச்ச ஏப்பம் வந்து இருக்குது. ஸோ மருந்துகளை எடுத்துக்கும் பொழுது எனக்கு அப்போதைக்கு அது வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்குது, எனக்கு அந்த அமிலம் வந்து மேலே வரலை, கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது. நான் ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் வந்து நான் மருந்தை நிறுத்திட்டேன் அப்படின்னா திருப்பியும் வந்து எனக்கு வயிறு உப்புசமாகுது. ஸோ இந்த மருந்துகள் வந்து நான் லைஃப் லாங் வந்து எடுத்துக்கணுமா?
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது வந்து தவறாக நம்ம ட்ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அதில் உண்மை. அதனால தான் நம்ம வந்து நிரந்தரமான ஒரு நோயாளியாக வந்து மாறுறோம். ஸோ நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் இது ஏன் மேலே வருது? நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த அமிலத்தோட பிஹெச் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ அதாவது அதிக அளவு வந்து இது அமிலத்தன்மை உடையதாக இருக்கும். அப்போ தான் நம்ம உணவுகளை அது வந்து நல்லா வந்து செரிமானம் வந்து பண்ண முடியும். ஆனால் நம்ம இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது வரும் பொழுது இந்த வயிற்றுலேருந்து அமிலம் மேலே வருது அப்படிங்கும்போது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோட அளவை குறைக்கக்கூடிய மாத்திரைகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அது அப்போதைக்கு அந்த அமிலத்தோட அளவை வந்து குறைக்குது. ஆனால் இந்த அமிலம் வந்து நமக்கு கண்டிப்பாக அவசியமான ஒன்று தான். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து இதை வந்து அழிச்சிடும். அதே மாதிரி இந்த உணவை வந்து முழுமையாக செரிக்கிறதுக்கும் அதில் இருக்கக்கூடிய புரோட்டீன் சத்துக்களை உட்கிரகிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. ஆனால் நம்ம தொடர்ந்து மாத்திரைகள் வந்து எடுத்துக்கும் பொழுது நம்ம அந்த அமிலத்தோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சு நமக்கு செரிமான சக்தி வந்து குறைய ஆரம்பிக்குது. இதனால சத்துக்களை வந்து நம்மளால வந்து உட்கிரகிக்க முடியல. ஸோ அதே மாதிரி இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் வந்து சரியான அளவு இல்லை அப்படின்னா நம்மளுடைய உணவு குழாய்க்கும் வயிற்று பகுதிக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த வேல்வ் வந்து சரியான அளவுக்கு வந்து மூடாது. இதுதான் தொடர்ந்து நமக்கு ஆசிட் ரிஃப்ளக்ஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வயிற்றுல இருந்து இந்த அமிலம் வந்து தேவையான அளவு வந்து முன் சிறுகுடலுக்கு வந்து போகலை அப்படின்னா அங்கே வந்து ஒரு அல்கலைன் என்விரான்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நிறைய என்சைம்ஸ் வந்து சுரக்கப்படும். ஸோ அந்த ஒரு விஷயமுமே வந்து நமக்கு பாதிக்கப்படுறதுனால தான் நமக்கு இந்த முன் சிறுகுடல் பகுதிகளில் வந்து தொடர்ந்து செரிமான சக்தி வந்து குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா நமக்கு அந்த கொழுப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்கள் அங்கே தான் வந்து செரிக்கணும். ஸோ நல்ல ஆசிட் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் முன் சிறுகுடலுக்கு போச்சுன்னா தான் அங்கே வந்து அல்கலைன் வந்து நமக்கு வந்து ஸ்டிமுலேட் ஆகி பைல் செக்ரேஷன், அதாவது வந்து பித்த நீர்லாம் சுரந்து கொழுப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்களை நம்மளால் வந்து செரிக்க முடியும். ஸோ அதனால தான் தொடர்ந்து இந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு கொழுப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்களை வந்து செரிக்க, எண்ணெயில் நல்லா பொரிச்ச உணவுகள் அப்படின்னா வந்து அவங்களால வந்து செரிமானம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து தொடர்ந்து கிருமிகளும் வந்து அதிகமாகி அடிக்கடி ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய ஒரு நிலையும் வந்து இவங்களுக்கு இருக்கும். ஸோ இதனால தான் நமக்கு இந்த வயிற்றில் இருந்தக்கூடிய அமிலத்தை வந்து குறைக்காம நமக்கு உணவு குழாய்க்கும் வயிற்று பகுதிக்கும் இருக்கக்கூடிய இந்த வேல்வ், இந்த வேல்வை வந்து நம்ம சரி செஞ்சோம் அப்படின்னா தான் இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை நிரந்தரமாக வந்து சரி செய்ய முடியும். ஸோ இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வயிற்று பகுதிக்கும் அதே மாதிரி நம்ம உணவு குழாய்க்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த வேல்வ் வந்து வீக் ஆகுது. எதனாலலாம் இது வீக் ஆகுது அப்படின்னா, நம்ம அதிகமாக வந்து காஃபி அதே மாதிரி டீ இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கிறது, புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் வந்து இருக்கிறது, ஆல்கஹால் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கிறது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிக காரமான உணவுகளை வந்து காலையிலேருந்து ஒரு உணவே வந்து எதுவுமே எடுத்துக்காம மதியமாக அதிக காரமான உணவுகள், கொழுப்பு சம்பந்தமான உணவுகளை வந்து தொடர்ந்து வந்து எடுத்துப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை, இது எல்லாமே வந்து இந்த குடலில் இருக்கக்கூடிய இந்த வேல்வ் வீக் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இது எதையுமே நம்ம சரி பண்ணாமல் வெறும் அமிலத்தோட அளவை மட்டும் நம்ம குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளை ஃபாலோ பண்ணும் பொழுது தான் நம்ம நிரந்தரமான ஒரு நோயாளியாக வந்து மாறுறோம். ஸோ அதனால் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கா? ஏன்னா நிறைய பேர் வந்து நைட்டில் எனக்கு ஒரு செஸ்ட் பெயின்னு சொல்லிட்டு போய் ஹார்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதுக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த அமிலம் மேலே வரதுனாலையும் தொண்டை பகுதியில் எப்போவுமே வந்து ஒரு இறுக்கம் வந்து இருக்குது, சரியான அளவில் வந்து பேச முடியாமல் வந்து இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஆசிடோட அளவை வந்து குறைச்சி நிரந்தரமான நோயாளியாக மாறாமல் நம்ம இந்த வேல்வை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய சிகிச்சை முறைகளை வந்து மேற்கொள்கிறது நல்லது. ஸோ அதற்கு இந்த டீ காஃபி எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுறது, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரியான மூச்சு பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது. ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இதற்கு இந்த அன்னக்காடி அப்படிங்கிறத வந்து ஒன்று பயன்படுத்துவாங்க. அப்போ காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த கஞ்சியை கொஞ்சமாக வந்து தனியாக தண்ணி கலந்து எடுத்து வச்சுருவாங்க. ஸோ இதை வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் மூன்று நாட்கள் வந்து கழித்து புளிச்ச பிறகு திருப்பி அதை வடிகட்டி இன்னொரு ஒரு மண்பானையில் வந்து சேர்த்து வந்து வச்சுருப்பாங்க. இது ஒரு ஒரு வாரம் வந்து கழிச்ச பிறகு அதை வந்து ஒவ்வொரு நாளுமே அந்த ஒரு தண்ணீரை எடுத்து சாதம் வந்து வேக வைக்கும்போது அது கூட கொஞ்சம் வந்து சேர்த்து வந்து அதை வேக வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இதனால அந்த உணவு ரொம்ப நேரம் கெட்டு போகாமலும் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த அன்னக்காடியோட அந்த தன்மை வந்து இருக்கிறதுனால செரிமான கோளாறுகளும் வந்து வராமல் இருக்கும். இதை வீட்டில் எல்லாருமே வந்து அப்போ வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த அன்னக்காடி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆசிட் தான். இந்த ஆசிடை வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து கொடுக்கும்போது செரிமான சக்தி இன்னுமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இப்போ இந்த காலகட்டத்திலலாம் நமக்கு வந்து அந்த அன்னக்காடி அப்படிங்கிற விஷயம்லாம் நம்மளால் வந்து பயன்படுத்த முடியல அப்படின்னா அமிர்தல் சிரப் அப்படிங்கிறது நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ இதுவும் இதே மாதிரி நம்ம ஆசிடை வந்து பேலன்ஸ் பண்ணி நமக்கு வயிற்றில் செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது தான். ஸோ அந்த அமிர்தல் சிரப் அப்படிங்கிறத ஒரு பதினஞ்சு எம்எல் உணவுக்கு முன்னாடி நம்ம மூன்று வேளையும் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ கூடுதலாக நம்ம உணவில் அதிக காரம் கொழுப்பான உணவுகளை வந்து ஓரளவுக்கு தவிர்த்துட்டு நம்ம இது கூடவே நம்ம பிராணாயாம பயிற்சிகள், அது கூட வந்து தியான பயிற்சிகள் இதெல்லாம் நம்ம வந்து மேற்கொள்ளும் பொழுது ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனையை நிரந்தரமாக வந்து சரி செய்ய முடியும். ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிகிச்சை முறைகள் தவறாக இருக்கிறதுனால தொடர் நோயாளியாக வந்து நம்ம மாறுறோம். ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த முறைகளை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸை சரி பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு வயிற்றுலேருந்து அமிலம் மேலெடுத்து வர்றது, ஸோ ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்ட் பர்ன், இதுக்கு என்னெல்லாம் வந்து உண்மையான காரணம், எப்படி நம்ம நிரந்தர நோயாளியாக மாறாமல் நம்ம தவிர்த்துக்கலாம், இதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும், ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும் மற்றும் பிற்பகல் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை திருப்பூரிலும், ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், ஜூன் மாதம் ஐந்தாம் வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், ஜூன் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.